ஒருவனும் என் பிதாவிடத்தில் வரான். இயேசு சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. மனம் திரும்பி ரட்சிப்பாகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். இயேசு சொன்னார், வானத்தின் கீழே பூமிக்கு மேலே மனுஷனுக்குள்ளே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமமும் கட்டளைப்படவில்லை. இயேசு சொன்னார், வானத்தையும் பூமியையும் உண்டாக்காத தெய்வங்கள் தெய்வங்கள் அல்ல. இயேசு சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டதற்கு என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு நேற்றோ இன்றோ என்றோ மாறாதவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு சொன்னார், மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண மாட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இயேசு சொன்னார், வழிகளிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல பாதை எதுவோ அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இயேசு சொன்னார், நானே வழியோ சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னால் அல்லாமல் ஒருவனும் என் பிதாவிடத்தில் வரான். பிரியமானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள், நம்புங்கள். அப்பொழுது உங்கள் குடும்பங்களிலே சமாதானமும் சந்தோஷமும் வியாதியும் தரித்திரமும் மாறிப்போகும். ஏன் என்று சொன்னால், 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே அவர் வரும்போது மனுஷனாய் இந்த உலகத்தில் வந்தார். அவர் வந்து மரித்து சிலுவையிலே சர்வலோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்தபடியினாலே இன்றைக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையில ஆனபடினால் தான் நாங்கள் இந்த மாலை வேளையிலே நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை, நாங்கள் பெற்ற இன்பத்தை இந்த மாலை வேளையிலே இப்படியாய் தெருவிலே நின்று கூப்பாடு போடுகிறோம். ஒரு பக்தன் சொன்னார், யான் பெற்ற இன்பம் பெருகிய வையகம் என்று சொல்லி, நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் இந்த மாலை வேளையிலே நாங்கள் இந்த தெருமுனையிலே நின்று நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை இப்பகுதி மக்களும் பெற்று மரித்தாலும் ஒரு வாழ்வு உண்டு. மனுஷனுக்கு மறுபடியுமான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது என்னவென்றால், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் பிரியமானவர்களே. ஆனபடினாலே நாங்களும் ஒரு காலத்தில் இந்த ஆண்டவரை அறியாதபடி, சமாதானம் இல்லாதபடி, சந்தோஷம் இல்லாதபடி நாங்களும் அலைந்த ஒரு நாட்கள் உண்டு. ஆனபடினாலே இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவஜனமே, நாங்கள் ஒரு நல்ல செய்தி அறிவிக்க இருக்கிறோம். எங்க மத்தியில் ஒரு ஐயா இருக்கிறாங்க. என்ன நற்செய்தி என்று அவங்க சொல்லுவாங்க.